உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதிலும் உங்களுக்காக ஜெபிப்பதிலும் உங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசுவதிலும் பாவ மன்னிப்பு பெறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்வு அடைகின்றோம். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிக்கின்ற இந்த தவக்காலத்தில் தவக்காலம் இரண்டாம் வாரம் நாள் 18/3/2025 செவ்வாய். எசாயா இயல் 1 இறை வாக்கியங்கள் 16 முதல் 20 முடிய. நாம் நம்பும் மறை உண்மைகளை வாழ்விலே கடைபிடிக்காத பொழுது, நாம் நம்பும் மறை உண்மைகளை வாழ்விலே கடைபிடிக்காத பொழுது சமயம் உயிரற்ற சவம் ஆகிறது, உயிரற்ற பிணம் ஆகிறது. சோதோம் கொமோரா நாட்டு மக்கள் இறைவனின் பெயரால் சமய சடங்குகளை போல நடத்தினர். ஆனால் அவர்களது உள்ளம் இறைவனை நாடவில்லை. தங்கள் அநீதிகளையும் பகற்கொள்ளைகளையும் மறைக்க பலிகள் போதும் என்று நம்பினர். தங்கள் அநீதிகளையும் பகற்கொள்ளைகளையும் மறைக்க பலிகள் போதும் என்று நம்பினர். இத்தவறான போக்கை கண்டித்து மனமாற்றத்தின் தேவையை வலியுறுத்துகிறார் எசாயா இறைவாக்கினர். போலீஸ் சடங்குகள். கோயிலில் மக்கள் வழிபாட்டிற்காக கூடியிருந்த வேளையில் தான் எசாயா இறைவாக்கு உரைத்திருக்க வேண்டும். சமய சடங்குகளில் ஆடு மாடுகளின் ரத்தம் தெளிக்கப்பட்டது, சதைகள் எரிக்கப்பட்டன, தூப புகை எழுந்தது. அமாவாசை ஓய்வு நாட்கள் சிறப்பான இறைவண்டல்கள் நடந்தன. 13. இவற்றையெல்லாம் அக்கிரம கொண்டாட்டங்கள் என்கிறார் ஆண்டவர். பல பாதக செயல்களை செய்துவிட்டு கோயிலுக்கு சென்று காணிக்கை செலுத்திவிட்டார் அல்லது ஒரு சில மந்திரங்களை சொல்லிவிட்டால் ஒருவன் செய்துள்ள அநீதி நீங்கிவிடும் என்ற தவறான போக்கை கண்டிக்கிறார் எசாயா. என்னை நோக்கி உங்கள் கரங்களை நீங்கள் உயர்த்தும் போது பாரா முகத்தினராய் நான் இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து மன்றாடினாலும் நான் செவி கொடுப்பதில்லை. உங்கள் கரங்களும் இரத்த கரையால் நிறைந்திருக்கின்றன என்பது இறைவனின் முறையீடு. 15. நாம் இறைவனுக்கு அளிக்கும் காணிக்கைகளும் நமது ஜெபமும் தவமும் இவைகள்தான். நமது ஜெபமும் தவமும் தான் நமது ஜெபமும் தவமும் தான தர்மங்களும் பலன் அளிக்க வேண்டுமானால் நமது எண்ணத்திலே தூய்மையும் சொல்லிலே நேர்மையும் செயலிலே பிறர் அன்பும் மிளிர வேண்டும். நீரில் மூழ்கும் போது பொருள் மேல் ஆசை, நிலையான கரையில் வந்தால் நிலமேல் ஆசை. பாரதநிலை தேவாரம் ஓதும்போது பலவிதமாய் மனம் ஓடி பார்க்கு ஆண்டு என்று சித்தர் பாடுகிறார். அநியாய வட்டியால் அயலானை பட்டினி போட்டுவிட்டு தேத்திர விழாவில் தன் பெயர் வருமளவுக்கு மின் விளக்கு போடுதல் சமயத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொள்வதாகும். ஆமோஸ் 5:21-23.
இறை அன்பின் வெளிப்பாடு பிறர் அன்பு. துன்புற்றவரை தூக்கிவிடுதல் நமது சமய வழிபாட்டின் ஒரு அம்சமாக அமைய வேண்டும். உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள், நான் இந்த இடத்தில் உங்களை குடியிருக்க செய்வேன். இது ஆண்டவரின் கோயில் எனும் ஏமாற்று சொற்களை நீங்கள் நம்ப வேண்டாம். எரேமியா 7:3-4. செல்வந்தர்களின் அக்கிரமத்திற்கும் ஆக்கிரமிப்பிற்கும் பலியாகி சமுதாயத்தின் சாக்கடையாக திகழ்பவர்களுக்காக பரிந்து பேசி இவர்களுக்காக போராடி இவர்களை காப்பதும் மீட்பதும் வழிபாட்டை விட சிறந்தது. விதவை அனாதை யாருக்கும் நீ தீங்கிழைக்காதே. நீ அவர்களுக்கு கடுமையாக தீங்கிழைத்து அவர்கள் என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் அவர்களுக்கு அழுகுரலுக்கு செவி சாய்ப்பேன். மேலும் என் சினம் பற்றி எரியும், நான் உன்னை என் வாளுக்கு இரையாக்குவேன். இதனால் உன் மனைவியர் விதவையாவர், உங்கள் பிள்ளைகள் தந்தையற்றோர் ஆவர். விடுதலை பயணம் 22, 22, 24. வெளிச்சடங்குகள் சட்டங்கள் தேவையற்றவை என்று இறைவன் கூறவில்லை. சட்டங்களை அளித்தவரே இறைவன் தான். ஆனால் அவற்றின் உட்பொருளை உணர்ந்து சாராம்சத்தை உணர்ந்து அவற்றை கடைபிடிக்க வேண்டும். நாட்டில் மலிந்துள்ள லஞ்சம், சாதி வெறி, அநீதி, அடக்குமுறை, சுரண்டல், இழிநிலை ஆகியவை பற்றி கவலைப்படாது திருவழிபாட்டில் சில சீர்திருத்தங்களை ஏற்படுத்துவதிலேயே நாம் காலமெல்லாம் திரு அவை அதிகாரி செலவிடும் பொழுது இறைவாக்கினின் குற்றத்திற்கு ஆளாகின்றனர். நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 23 இறை வாக்கியங்கள் 1 முதல் 12 முடிய. மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் தங்கள் அழைப்புக்கு ஏற்ற வாழ்க்கை நடத்தாததை கண்ட இயேசு அவர்களை சாடுவதோடு மட்டுமன்று அவர்கள் வாழ்க்கையை நாம் பின்பற்றக்கூடாது என்றும் இன்றைய வாசகத்தின் வழி நமக்கு அறிவுறுத்துகிறார். தவக்காலத்துக்கேற்ப படிப்பினைகள் இவை. சீட்டு பட்டம் என்பது முக்கியமான திருச்சட்டங்களை எழுதிய சிறு சுருள். இதை நெற்றியிலும் மண்டிக்கட்டுகளிலும் அணிந்து கொள்வது வழக்கம். குஞ்சம் என்பது மேலாடையின் 4 மூலைகளிலும் தொங்க விடப்படுவது. சட்டங்களை பின்பற்றுதல் பிரமாணிக்கமாய் இருப்பதை இவை குறிக்கும். விடுதலை பயணம் 13:9-6, எண்ணிக்கை 15:37-41, இணைச்சட்டம் 6:8, 8:11-18. இவற்றை பெரிதாக்குவது என்பது பிற மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வெளிவேடம் பூணுவது என்பதை குறிக்கும். அநீதி அகற்றல். மனிதரை மனிதராக மதித்தல் வேண்டும். ஏனெனில் அனைத்து மக்களும் இறைவனுடைய சாயல்கள். தொடக்க நூல் 1:2. இறைவனுடைய வெளிப்பாடுகள். எனவே ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, சாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இல்லையே எனலாம். ஆயினும் நம் நடத்தையில் காணப்படுவது என்ன? ஏழை எளியோரை கீழ்குலத்தினர் என்போரை ஒடுக்குகின்றோம், நசுக்குகின்றோம், அடக்குகின்றோம், வாயில்லா பூச்சிகளாக மதிப்பிடுகிறோம். தாங்க முடியாத சுமைகளை பஞ்சம், பட்டினி, உழைப்பின்மை, உரையின்மை, வறுமை, வஞ்சகம், அநீதி, அவநிலை, அடக்குமுறை ஆகியவற்றை அவர்கள் சுமக்க அறுசுவை உணவுண்ட களைப்பு தீர நம்மை அசடராக்கும் ஒளி. ஒடுக்கப்பட்டோர் முன் அமைதி காண முயல்கின்றோம். அண்டை வீட்டாரின் அவலம் நம் அமைதியை கலைக்க வேண்டாமா? நாமும் இந்த அவல நிலைக்கு காரணமில்லையா? சிந்திப்போம், செயல்படுவோமா? தற்பெருமை தவிர்த்தல். காசு கொடுத்து பட்டங்கள், காசு கொடுத்து பதவிகள், காசு கொடுத்து தேடல்கள் முதலிய இடங்களை முதல் இடங்களை பிடித்துக் கொள்ளுதல், தர்ம தலைவர்கள் முக்கியமானவர்கள் என்று காட்டிக்கொள்ளுதல், தங்களை பிறர் தம்முடைய தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏங்குதல் முதலியன இன்று நம்மிடையே மிகவும் காணும் ஒரு மோசமான மட்ட ரகமான நோயாகும். திரு அவையிலும் துறவற சபைகளிலும் இந்நோய்க்கு குறைவில்லை. இயேசுவோ தாம் கடவுளின் திருமகனாகிய நிலையிலும் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்ற மனிதருக்கு ஒப்பானார். பிலிப்பியர் 2:7. மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கு வந்தார். மார்க் 10:45 என்பார். ஆண்டவரும் போதகருமான அவர் நம் எல்லோருக்கும் எப்போதும் நான் எனது நான் எனது என்பது நம்மிடம் சாகிறதோ அப்போது தான் தம்மிலே பிறருக்கும் கிறிஸ்துவுக்கும் இடம் இருக்கும் என்பதை உணர்வோமா? யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்று சொல்லுகிறது திருவாசகம். பிறர் நலம் பேண. நீங்கள் அனைவரும் சகோதரர். 23:8. ஆம், நாம் அனைவரும் ஒரே தந்தையாகிய கடவுளின் மக்கள். கடவுள் நம் தந்தையாயின் மனுக்குலம் அனைத்தும் ஒரே குடும்பம். மனிதர் எல்லோரும் சகோதர சகோதரிகள். உன் தம்பி ஆபேல் எங்கே? தொடக்க நூல் 4:9. அவனுடைய நலத்தில் அக்கறை காட்டுகிறாயா? அவனுக்கு அன்பும் பரிவும் நீதியும் நியாயமும் காட்டுகிறாயா என்ற வினாக்களை இறைவன் இன்று நம்மிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நான் அறியேன், என் தம்பிக்கு நான் என்ன காவலாளியா? உன் மீது அன்பு காட்டுவது போல் உன் அயலான் மீதும் அன்பு காட்டுவாயாக. லூக்கா 10:27 என்ற கட்டளையை வாழ்வுபடுத்த முயல்வோமா? ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரர். காரணம், அவனும் மனிதன். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.